இங்க நியதியில எல்லாம் ஓடுறதுங்கிறத சொல்றதை விட காருண்ய விவசகாங்கிற பதம் விழுந்ததுனால உத்தாரணம் தான், உத்தாரணம் தான் அது. சம்சாரிகளை உத்தாரணம் பண்ணணும், அவ படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அவளை உத்தாரணம் பண்ணணுங்கிற காருண்யம் அது அபரிமிதமா பொங்கி எழுந்து அதனால ஹரிகிரிச ரூபம் விதிருத்தவான். ஹரிரூபத்தையும் சிவரூபத்தையும் எடுத்தது சச்சிதானந்த பரபிரம்மம். இந்த ரூபம் எடுத்து போறல, அபர்யாப்தம் ரூபம் அப்படின்னு இங்க வார்த்தை. ஜெகதவனைய மறுபடியும் உத்தாரணம் தான். இந்த ஜெகத்தை காப்பாத்துறதுக்கு இந்த ரூபம் எடுத்து போறல அப்படிங்கிற இடம் வந்து அது சூர்யா சந்திரமசோ விதிர்தௌ திஷ்டதகாங்கிறதெல்லாம் விட உத்தாரணம், உத்தாரணத்துக்கு இந்த ரூபம் எடுத்து போறல அப்படின்னு ஆகி தத் புனரிதி பிரபுர் ஜாகர்த்தி ஸ்ரீ ஹரிகிரிச நாமாத்மகதையா. ஹரிகிரிச நாமத்தினால வந்தார், வந்தது அந்த சச்சிதானந்த பரபிரம்மம். போறலைன்னா அந்த ரூபம் மட்டும் காப்பாத்துறதுக்கு போறல, அதனால நாமமும் வேணும்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். அதை விட இன்னும் அதிகமா நாமம் காப்பாத்தும். ரூபத்தை விட, பகவத் ரூபத்தை விட பகவன் நாமம் இன்னும் அதிகமா ஜனங்களை உத்தாரணம் செய்யும். தாராளமா எடுத்துக்கலாம் அந்த அர்த்தம். அது நியாயம்தான் அது. அதனால தானே சொல்றா நாமியை விட நாமா வசத்திங்கிறதெல்லாம் அதெல்லாம் சொல்றா. அந்த அர்த்தம் எடுத்துக்கலாம்னாலும் இன்னொரு அர்த்தமும் அடியனுக்கு படுறது. இந்த அர்த்தத்தை நான் மறுக்கல, இன்னொரு அர்த்தமும் படுறது. ஆராவமுதனுக்கு சம்ஸ்கிருதத்துல என்ன பேரு? அபர்யாப்தாமிருதன் அப்படிங்கிற இடத்துல போறலைங்கிற அர்த்தம் இல்லாம அழுக்கலைங்கிற அர்த்தம். இப்போ அபர்யாப்தங்கிற சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. போறலைன்னு ஒரு அர்த்தம், அழுக்கலைன்னு ஒரு அர்த்தம். அது மாதிரி ஜனங்களை உத்தாரணம் பண்ணணும், உத்தாரணம் பண்ணணுங்கிறத கிருபையினால அந்த கிருபை அழுக்கலை. அதனால முதல்ல ரூபத்துல வந்து அது அழுக்காம மறுபடியும் நாமத்துல வரார் அப்படின்னு. அபர்யாப்தம் ரூபம் ஜெகதவனையே தத் புனரிதி பிரபுர் ஜாகர்த்தி.